திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா பகுதி முப்பது. சுடர் குளிர அனல் தகிக்க தன் மனைக்குள் நுழைந்தான் மெய்கண்டன். அவனை ஆச்சரியத்துடன் வரவேற்றாள் சுடரொளி. தங்களுக்கு குடும்பம் என்று ஒன்று இருப்பது நினைவில் இருக்கிறதா? ஆச்சரியம்தான். வாராது வந்த மாமணியாக வீட்டிற்கு வந்துள்ளீர்களே, சுடரொளி கேட்டாள். இளவரசர் அரிஞ்சயன் இன்று தன் தங்கை அனுபமாவை பார்ப்பதற்காக கொடும்பாளூர் சென்றிருக்கிறார். என்னை வர தேவையில்லை என்று கூறிவிட்டார். எனவேதான் இன்று பணி கிடையாது என்பதால் இங்கு வந்துவிட்டேன். மெய்கண்டன் தன் தலைப்பாகையை கழற்றி ஆணியில் மாட்டினான். உங்களுக்கு பணியில்லை என்று வந்துவிட்டீர்கள். ஆனால் எனக்கு பணி இருக்கின்றதே. இன்று கண்டராதித்தரின் மாளிகையில் பரமசிவனாருக்கு ஆராதனை செய்கிறார்கள். வீரமாதேவி பூஜையில் கலந்து கொள்கிறார். தனக்கு துணையாக என்னையும் வரச் சொல்லி இருக்கிறார், சுடரொளி கூறினாள். என்ன செய்வது சுடர்? நீ வீரமாதேவியின் தோழி, நான் அரிஞ்சயனின் மெய்காப்பாளன். நாம் சந்திப்பதே துர்லபமாக இருக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி அவகாசம் கிடைத்தால்தான் உண்டு. பிரதோஷ பூஜையில் நான் கலந்து கொள்ளப் போகிறேன். ஆதலால் உங்களுக்கு உங்கள் எண்ணம் இன்று பலிக்கப் போவதில்லை என்று சிரித்தபடியே அவனிடமிருந்து விலகி நின்றாள் சுடரொளி. அரசு குடும்பத்தாருக்கு ஊழியம் செய்வதே நம் காலம் கழிந்துவிடப் போகின்றது. நம் பெயர் சொல்ல ஒரு வாரிசு வேண்டாமா? ஏக்கத்துடன் கேட்டான் மெய்கண்டன். நாம் பெரிய ராஜாங்கத்தை வைத்திருப்பது போல என்ன பேச்சு இது? அரிஞ்சயர் போன்றில்லாமல் சற்று கண்டராதித்தரை போன்று நடந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் சிற்றின்பத்தை பற்றிய எண்ணம் கொள்ளாமல் பேரின்பத்தையும் நினைத்து பாருங்கள், சுடரொளி கூறினாள். நீ இப்படியே என்னை நெருங்கிவிடாமல் செய்தால் நானும் கோவிந்தனைப் போல் மாறிவிடுவேன். எச்சரிக்கை செய்கின்றேன், நகைச்சுவையாக கூறியபடியே கீழே விரிக்கப்பட்டிருந்த பாயில் சரிந்தான் மெய்கண்டன். அவன் அருகில் அமர்ந்த சுடரொளி அவனை ஏறிட்டு நோக்கினாள். நான் சொல்வதை கேளுங்கள். கண்டராதித்தர் மாளிகையில் தங்கியுள்ள அனலாம்பா மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று பேசிக்கொள்கிறார்கள். அவரிடம் சென்று ஆசி பெற்றால் நமக்கு பிள்ளை வரம் நிச்சயம் கிடைக்கும். என்ன சொல்கின்றீர்கள்? அவள் கேட்டாள். அப்படியா? அந்த அனலாம்பா முதலில் நம் கண்டராதித்தருக்கு பிள்ளை வரம் கொடுக்கட்டும். பட்டத்து இளவரசரான அவருக்கு மகன் பிறந்தால் இந்த நாடே கொண்டாடும். அவருக்கு பிறந்ததும் நாமும் அனலாம்பாவை சந்தித்து ஆசி பெறுவோம், எகத்தாளமாக கூறினான் மெய்கண்டன். இதுதான் உங்களிடம் என்னை மலடி என்று ஊர் கூறுவதை கேட்க வேண்டும் என்று காத்திருக்கின்றீர்கள் போலிருக்கிறது. உண்மையிலேயே என் மீது அக்கறை இருந்தால் நீங்கள் நான் சொல்வதை கேட்பீர்கள். சுடரொளி கோபத்துடன் நகர்ந்து அமர மெய்கண்டன் அவளை சமாதானப்படுத்தினான். சரி சரி, கோபித்துக் கொள்ளாதே. அனலாம்பாவை நான் தரிசிக்க வேண்டும், அவ்வளவுதானே? சரி, வருகின்றேன். கண்டராதித்தர் மாளிகையில் நந்தவனத்தில் தானே பூஜை நடைபெறுகிறது? சரியாக பிரதோஷ நேரத்தில் நான் அங்கே வந்து விடுகிறேன். போதுமா? மெய்கண்டன் கூற சுடர் ஒளி திருப்தியுடன் எழுந்தாள். நான் வீரமாதேவி மாளிகைக்கு சென்று அவருடன் கண்டராதித்தரின் நந்தவனத்திற்கு செல்லுகிறேன். நீங்கள் சற்று ஓய்வு எடுத்து கொண்டு வந்து விடுங்கள் என்றபடி வீரமாதேவியின் மாளிகைக்கு திரும்பினாள் சுடர் ஒளி.
கண்டராதித்தரின் மாளிகையில் நந்தவனம். பிரதோஷ நேரம் துவங்குவதற்கு முன்பே அரச குடும்பத்தின் முக்கியமான உறுப்பினர்கள் கண்டராதித்தனின் மாளிகைக்கு வந்துவிட்டனர். பூசைக்கு வரும் மனநிலையில் கல்யாணி இருக்கவில்லை. ஆதலால் குந்தவை மட்டும் கண்டரின் மாளிகைக்கு வந்திருந்தாள். வீரமாதேவிக்கு அருகாமையில்தான் அவளுக்கு இருக்கை போடப்பட்டிருந்தது. குந்தவை, எப்படி இருக்கிறாய்? அரிஞ்சயன் வரவில்லையா? வேண்டுமென்றுதான் அவ்வாறு கேட்டாள் வீரமாதேவி. அரிஞ்சயன் கொடும்பாளூருக்கு சென்றிருப்பது அவளுக்கு தெரியும். கொடும்பாளூர் பூதி விக்ரமனின் தங்கை பூதி ஆதிப்பிடாரியை அரிஞ்சயனுக்கு மணமுடிக்க கொடும்பாளூரார் விரும்புகிறார் என்று அரச குடும்பத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் ஆதிப்பிடாரியின் பிறந்த தின கொண்டாட்டத்திற்கு அவனை அனுபமா அழைக்க அரிஞ்சயனும் அவளது அழைப்பை ஏற்றிருந்தான். இந்த விவரங்களை குந்தவை அறிந்திருக்கிறாளா என்பதை ஆழம் பார்ப்பதற்கே அவளை அவ்வாறு கேட்டாள். எனக்கு தெரியாது வீரமாதேவி, இளவரசரை சந்தித்து பல நாட்கள் ஆகிவிட்டன. போதாக்குறைக்கு கல்யாணியின் பொறுப்பை வேறு என் மீது சுமத்திவிட்டார்கள். சலிப்புடன் பதிலளித்தாள் குந்தவை. கல்யாணி எப்படி இருக்கிறாள்? மனம் மாறினாளா இல்லையா? வீரமாதேவி கேட்டாள். வீரநாராயணி எப்படி மாலவன் மீதுள்ள பக்தியை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாளோ அதே போல் கல்யாணியும் ரவிதேஜன் மீதுள்ள காதலை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று அடம் பிடிக்கின்றாள். அரிஞ்சயன் போன்ற மாவீரனை கணவனாக அறிய கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இது ஏன் கல்யாணிக்கு தெரியவில்லை? வீரமாதேவி கூறினாள். ஒருவேளை உன்னை போல் உலகமகா பேரர்களை மணக்க வேண்டும் என்று என்கிறாரோ என்னவோ. நீ ரவிதேஜனை பார்த்திருக்கின்றாயா வீரமாதேவி? உன் அண்ணனை விட அவர் அழகர். வீரமாதேவியின் முகம் சிரித்தது. குந்தவை வேண்டுமென்றே வெகுளித்தனமாக உரையாடுகின்றாளா அல்லது இவளை நையாண்டி செய்கின்றாளா? மௌனமாக குந்தவையை உற்று பார்த்தாள் வீரமாதேவி. அப்பொழுது சங்கின் முழக்கம் கேட்க துவங்கியது. அனலாம்பா கையில் ஒரு தாம்பாளத்தை ஏந்தியபடி வந்தாள். அதில் ஒரு மரகத லிங்கம் வைக்கப்பட்டு இருந்தது. அவளுக்கு பின்பாக அருந்தவநாதன் சங்கினை முழக்கம் செய்தபடியே வந்தான். கண்டராதித்யன் கையில் வெண் சாமரம் ஒன்றை சிவலிங்கத்தின் முன்பாக வீசிக்கொண்டு வர செம்பியன் மாதேவி அனலாம்பாவுடன் செல்லும் பாதையில் மலர்களை வாரி இறைத்து கொண்டே வந்தாள். கண்டராதித்யன் பரவசத்துடன் அந்த மரகத லிங்கத்தை நோக்கியபடியே பின்பாகவே நடந்தான். நந்தவன மண்டபத்தை நோக்கி நடக்க வீரமாதேவியும் குந்தவையும் எழுந்து அவர்கள் பின்பாக நடக்கத் தொடங்கினர். மண்டபத்தை அடைந்ததும் மரகத லிங்கத்திற்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடத்திய அனலாம்பா சிவனாரின் கருணையை பற்றி சிற்றுரை ஒன்றை ஆற்றினாள். அனலாம்பா அதை முடித்தவுடன் கண்டராதித்யர் உணர்ச்சி பெருக்குடன் எழுந்தார். அனலாம்பா அம்மையாரின் இனிய சொற்பொழிவு என்னை நெகிழ்த்திவிட்டது. அந்த அம்மைக்கு நமது பழையாறை மக்கள் என்றும் கடமைப்பட்டவராக இருப்போம். அம்மையே, சோழ நாட்டு மக்களின் சார்பாக தங்களுக்கு ஏதாகிலும் செய்ய விரும்புகின்றோம்.
தங்களுக்கு வேண்டியதை அடியேனிடம் கேட்கலாம் என்ற கண்டராதித்தரே அனலாம்பா புன் சிரிப்புடன் நோக்கினாள். பிறகு எழுந்து நின்று கூட்டத்தினரை வணங்கினாள். சோழ நாட்டு மக்களை, நானும் காசியில் துவங்கி பல நாடுகளுக்கு சைவ பணியை ஆற்றி வருகின்றேன். ஆனால் சோழ நாட்டில் என் காலை வைத்தவுடன் என் தேகத்தில் புதிய உத்வேகம் தோன்றியுள்ளது. மற்ற நாடுகளை காட்டிலும் இங்கு சிவபக்தி அதீதமாக இருப்பதால் இந்த உத்வேகம் அடியாளுக்கு தோன்றியிருக்க வேண்டும். எனக்கு தேவை ஒன்றும் இல்லை. சோழ நாட்டு மக்களின் அன்பே போதும். இருப்பினும் சோழ நாட்டில் தங்கி ஆசிரமம் ஒன்றை அமைத்து இங்கே சைவ பணியாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் தோன்றிவிட்டது. ஒருவேளை பழையாறை சோமேஸ்வரரின்பால் எனக்கு ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக இந்த எண்ணம் ஏற்பட்டிருக்கலாம். நான் கண்டராதித்ய தேவர் அடியாளுக்கு தேவையானவற்றை கேட்கும்படி பணித்திருக்கிறார் என்பதால் அவரிடம் வேறு என்ன கேட்கப் போகிறேன்? என்னையும் பழையாறை குடிமகளாக ஏற்க வேண்டும் என்பதுதான் என் விண்ணப்பம். இங்கே பழையாறையைச் சுற்றியுள்ள நான்கு படை வீடுகளை கண்டேன். ஆரியப்படை வீடு, பம்பை படை வீடு, புதுப்படை வீடு மற்றும் மணப்படை வீடு என்று நான்கு படை வீடுகளில் மனைப்படை வீடு அமைதியாகவும் சிவதானத்தில் ஈடுபடுவதற்கு தோதாகவும் உள்ளது. மணப்படை வீடு பகுதியில் அடியாளுக்கு ஒரு ஆசிரமம் நிறுவ இடம் ஒதுக்கினால் அடியாளது சிவத்தொண்டிற்கு பேருதவியாக இருக்கும் என்று அவள் கூற கண்டராதித்தர் அனலாம்பாவை சங்கடத்துடன் பார்த்தார். அம்மையே, அந்த பகுதியில் சில பிரச்சனைகள் உள்ளன. அரூப சக்திகளும் துராத்மாக்களும் நடமாடும் பகுதி அது. அந்த பள்ளிப்படையில் ஒரு பெண்ணின் ஆவி உலாவி வருவதாக கூறுகின்றனர். தங்களுக்கு வேறு இடத்தில் ஆசிரமம் நிறுவ நிலங்களை அளிக்கின்றேனே, கண்டராதித்யர் கூறினார். நான் அமைக்கப் போவது சிவ ஆசிரமம். துர்ச்சக்திகளால் அதை என்ன செய்ய முடியும்? இளவரசி, அந்த மணப்படை பகுதியில் ஆசிரமம் அமைப்பதுதான் பொருத்தமாகவே இருக்கும், அனலாம்பா கூறினாள். இளவரசி, அந்த பள்ளிப்படையில் பள்ளப்படுத்திருக்கும் வீரன் யார்? அந்த பெண்ணின் ஆவி எதற்காக அந்த படையை சுற்றி வருகிறது? அருந்தவநாதன் கேட்டான். அது ஒரு அழகிய கதை. மாதக்க பொன்னம்பலத்தான் மாவீரன். திருப்புறம்பயம் போரில் ஆதித்த சோழனுக்கு ஆதரவாக போர் புரிந்தவன். பாண்டிய படைகளை விரட்டி அடித்ததில் பெரும் பங்கு ஆற்றினான். பொன்னம்பலத்தான் வீரத்தைக் கண்டு அகமகிழ்ந்த ஆதித்த சோழன் அவனை மெச்சி மணப்பாடி பகுதியில் அவனுக்கு நிலங்களை ஒதுக்கினார். தன் காதலி தகழியுடன் குதூகலத்துடன் அந்த பகுதியை சுற்றி வந்த பொன்னம்பலத்தானை அவனது எதிரிகள் சிலர் மறைவிலிருந்து விஷம் எய்தி கொன்றுவிட்டனர். அவனை மணப்பாடி பகுதியிலேயே பள்ளிப்படுத்தி அதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. போர் வீரர்களும் பிரமுகர்களும் சுற்றி நிற்க அவனை பள்ளிப்படுத்தும் சமயத்தில் கதறிக்கொண்டிருந்த அவனுடைய காதலி தகழி சோகம் தாழாமல் அந்த குழியில் குதித்து விட்டாள். அவளாக அதில் குதித்து விட்டாளா அல்லது நெரிசல் தாழாமல் அவள் கூட்டம் தள்ளியதா, தவறி விழுந்தாளா தெரியாது. மொத்தத்தில் பொன்னம்பலத்தானின் பள்ளிப்படுகையில் அவள் விழுந்து விட்டாள்.
பதை பதித்து போன தகழியின் பெற்றோர்கள் அவளை மீண்டும் வெளியே எடுக்க முற்பட்ட பொழுது சைவ குரவர்கள் அதை தடுத்து விட்டனர். பொன்னம்பலத்தான் உபயோகித்த அவனது பிரியமான பொருட்களுடன் வைத்து அவளை புதைக்கிறோம். அவளுக்கு பிரியமான அவரது காதலி அந்த குழியில் விழுந்தது அவருடைய விருப்பம் போலும். அவளை வெளியே மீண்டும் எடுத்தல் கூடாது என்று தர்க்கம் செய்ய துவங்கினர். தகழியின் குடும்பத்தினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க சைவ குரவர்கள் தங்கள் நிலையிலேயே உறுதியுடன் இருக்க அங்கே பெரும் கூச்சலும் குழப்பமும் நிகழ்ந்தது. தகழிதான் இறுதியில் பிரச்சனையை தீர்த்து வைத்தாள். என் காதலருடன் பள்ளிப்படுத்தப்படுவதையே நானும் விரும்புகின்றேன் என்று பிடிவாதமாக கூறி கடைசியில் அவளது விருப்பம்தான் நிறைவேறியது. பொன்னம்பலத்தானின் உடலுடன் தகழியும் சேர்த்தே உயிருடன் பள்ளிப்படுத்தப்பட்டாள். இன்றளவும் அவளது ஆன்மா அந்த பள்ளிப்படையின் மேல் இரவு நேரங்களில் அமர்ந்திருப்பதை பலரும் பார்த்ததாக கூறுகின்றனர். கண்டராதித்யர் சொல்லி முடித்தார். கேட்பதற்கே கொடூரமாக இருக்கிறதே. உயிருடன் ஒரு பெண்ணை புதைக்க எப்படி சைவ குரவர்களுக்கு மனம் வந்தது? குந்தவை கேட்டாள். செம்பியன் மாதேவி அவளுக்கு பதில் கொடுத்தாள். சோழ நாட்டில் பள்ளிப்படுத்தப்படுபவர்களின் விருப்பமான பொருட்கள் உடன் வைக்கப்படுவது வழக்கம். அந்தி பள்ளப்படுக்கையில் தவறி விழும் பொருட்கள் கூட பள்ளிப்படுத்தப்படும் ஆத்மாவுக்கே சொந்தம் என்று தொன்று தொட்டு இந்த வழக்கம் சோழ நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அப்படியா? வியப்புடன் கேட்டாள் அருந்தவநாதன். ஆம், விஜயாலய சோழனை பள்ளிப்படுத்தும் வேளையில் பட்டத்து இளவரசரான ஆதித்ய சோழனின் மணிமுடி தவறி பள்ளிப்படுக்கையில் விழுந்துவிட்டது. அதை மீண்டும் எடுக்கவில்லை. என் தந்தை பராந்தக சோழன் பட்டத்து இளவரசனாக பதவியேற்ற பொழுது புதிய மணிமுடி செய்யப்பட்டதாக கூறினர். கண்டராதித்யன் கூறினான். அனலாம்பா கண்டராதித்யரை அமைதியுடன் நோக்கினாள். இளவரசி, நாம் ஆசிரமம் அமைக்கும் வேளை அந்த பெண்ணின் ஆன்மாவிற்கு நற்கதி கிடைக்கக்கூடும். அடியாள் வேண்டிய அந்த மணப்பாடி பகுதியையே ஆசிரமம் அமைக்க நிலங்களை ஒதுக்குங்கள் என்று அவள் இறைஞ்சினாள். கண்டராதித்தர் உடனே தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டான். அம்மை கோரிய நிலங்கள் உடனடியாக வழங்கப்படும். அம்மை அங்கே ஆசிரமம் ஒன்றை அமைத்து எங்கள் நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று அறிவித்தான் கண்டராதித்யன். இதற்கு பிறகு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவளிடம் ஆசி பெற வந்தனர். வீரமாதேவி, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அனலாம்பாவையும் அவளது சிஷ்யரையும் என் மாளிகைக்கு வரவழைத்து பூசை நடத்தி அவர்கள் மூலம் கல்யாணியின் மனதில் தெளிவினை ஏற்படுத்தினால் என்ன? குந்தவை வீரமாதேவியிடம் கேட்டாள். வீரமாதேவி வியப்புடன் அவளை நோக்கினாள். யோசனை நன்றாகத்தானே இருக்கிறது. தன்னை குந்தல சிம்மாசனத்தில் அமர வைக்கிறேன் என்று சூளுரைத்த அரிஞ்சயனுக்கு இவள் பதிலுக்கு ஆற்றும் கைமாறாக கூட அது இருக்கும். ஆனால் கல்யாணி அனலாம்பாவை சந்திக்க சம்மதிக்க வேண்டுமே. தன் எண்ணத்தை குந்தவையிடம் கூறினாள் வீரமாதேவி. யோசிக்க வேண்டிய விஷயம் குந்தவை. கல்யாணி இருக்கும் மனநிலையில் அவள் அனலாம்பாவிடம் ஏறுமாறாக நடந்து கொண்டாள். குந்தவை மறுத்தாள். தன் காதலனை எண்ணி கதறுகிறாரே தவிர அவள் நல்லடக்கத்தை கொண்டவளாகத்தான் இருக்கிறாள். சேடியர் உட்பட அனைவரையும் பண்புடன் நடத்துகிறாள். ஒருமுறை அனலாம்பாவின் மூலமாக முயன்று பார்ப்போமே. குந்தவை கேட்க, நான் செம்பியன் மாதேவியிடம் கேட்கின்றேன் என்றாள் வீரமாதேவி. செம்பியன் மாதேவி அனலாம்பாவிடம் கல்யாணியை பற்றி கூறியதும் அவளை சந்திக்க குந்தவையின் மாளிகையில் வருவதற்கு சம்மதித்து விட்டாள் அனலாம்பா.
சரியாக வந் நந்தவனத்தின் உள்ளே நுழைந்தான் மெய்கண்டன். அரச குடும்பம் ஆசி பெற்று முடித்ததும் அரண்மனை பிரதானிகளும் பிரமுகர்களும் அனலாம்பாவிடம் ஆசி வேண்டி நின்றனர். தன்னுடைய முறை வந்ததும் மெய்கண்டன் அனலாம்பாவை பணிந்து வணங்கினான். தன் கையில் திருநீரை எடுத்து அவள் கரத்தில் வைக்கும்போதுதான் மெய்கண்டன் அவளை நெருக்கத்தில் பார்த்தான். அவளுடைய முகம் அவனுக்கு மிகவும் பரிச்சயமாக தோன்றியது. அவளை எங்கோ பார்த்திருக்கிறோமே என்கின்ற உணர்வு ஏற்பட ஒரு ஓரமாக நின்று தொடர்ந்து அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் மெய்கண்டன். அனலாம்பா கூறியபடியே பழையாறையின் எல்லையில் இருந்த மணப்படை வீட்டில் அவளுக்கு நிலங்கள் வழங்கப்பட ஆசிரம பணிகள் துரிதமாக நடந்தது. விரைவில் அங்கே சிவ ஆசிரமம் ஒன்று எழுந்தது. அதன் பொறுப்பாளராக அருந்தவநாதனை நியமித்தாள் அனலாம்பா. ஒரு நாள் இரவு ஆசிரமத்தின் முன்பாக அமர்ந்து தொலைவில் தெரிந்த மாதக்க பொன்னம்பலத்தாளின் பள்ளிப்படையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று அருந்தவநாதனின் முகத்தில் பிரகாசம். எழுந்து சென்று அந்த பள்ளிப்படையை நோக்கி விரைவாக நடக்கத் தொடங்கினான். அனுபமா அனுபவ பாமா. கொடும்பாளூர் பூதி விக்ரமர் அரிஞ்சயனை வாஞ்சையுடன் பார்த்தார். அரிந்தமா, என் தங்கை ஆதித்தப்பிடாரியை மணந்து கொள்ள உனக்கு சம்மதமா? சிறு வயது முதலே அவள் உன்னைத்தான் மணப்பேன் என்று கொக்கை போல் ஒற்றை காலில் நிற்கிறாள் விக்ரமர் கூற அரிஞ்சயன் தன் தங்கை அனுபமாவை சங்கடத்துடன் பார்த்தான். நாத்தியின் பிறந்தநாள் வைபவத்தில் கலந்து கொள்ளவா என்று அழைத்துவிட்டு இது என்ன புது குழப்பம் என்கின்ற கேள்வி அவன் கண்களில் தொக்கி நிற்பதை உணர்ந்தாள் அனுபமா. உண்மையில் அவளுக்கும் இந்த திருமண பேச்சில் உடன்பாடு இல்லைதான். ஆனால் இவளது கொழுந்தியாள் பூதி ஆதித்தபிடாரி கண்மூடித்தனமாக அரிஞ்சயனை காதலிக்க இவளது கணவர் பூதி விக்ரமரும் அதற்கு தூபத்தை போட்டு வர இவளால் குறுக்கே நிற்க முடியுமா என்ன? அரிஞ்சயா, சோழ மன்னர் குடும்பத்திற்கும் கொடும்பாளூர் குடும்பத்திற்கும் பெண் கொடுத்து பெண் எடுக்கும் வழக்கம் பல தலைமுறையாக இருக்கின்றது. ஆக என் கணவர் கேட்டதில் தவறில்லை. ஆனால் எதுவுமே உன் முடிவினை பொறுத்துதான் அமையும் அனுபமா கூறினாள். அரிஞ்சயன் திரும்பி பார்க்க திரைமறைவில் பதுங்கி இருந்து பாத கட்டை விரலால் கோலம் வரைந்தபடி நின்றிருந்து அவன் கூறப்போவதற்காக ஆவலுடன் இருந்த ஆதித்தப்பிடாரியை அவன் கண்டான். கொடும்பாளூராரே, எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை என் விருப்பம் என்று இதுவரை எதுவுமே இருந்தது கிடையாது. ராஜாதித்யனுக்காக மனம் பேசப்பட்ட சாளுக்கிய இளவரசி குந்தவைத்தான் நான் மணக்க வேண்டும் என்று பராந்தக மன்னர் கட்டளையிட்டு விட்டார். அதை ஏற்று அவளை மணந்தேன். என் மூத்த தங்கையின் கணவர் கோவிந்தன் தான் வைதும்ப இளவரசி கல்யாணியைத்தான் மணக்க வேண்டும் என்று என்னிடம் கூறியிருக்கிறார். இருமுறை அவளை பெண் கேட்டும் வைதும்பன் மறுக்க நான் வலுக்கட்டாயமாக அவளை சிறைப்பிடித்து வந்திருக்கிறேன். அவளை மணப்பது என்பது எனக்கு முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜனுக்கும் இடையே உள்ள தன்மான பிரச்சனையாக இப்பொழுது மாறிவிட்டது. அவளை நான் மணக்கவில்லை என்றால் நிச்சயம் உங்கள் தங்கை பூதி ஆதித்தப்பிடாரியை மணம் செய்து கொள்வேன். ஆனால் ஆதித்தப்பிடாரிக்கு என்னை காட்டிலும் சிறந்த மணமகன்கள் கிடைப்பார்களே. மணமான என்னை எதற்காக விரும்புகிறாள்? அரிஞ்சயன் அதிசயப்பட்டான். கொடும்பாளூரார் சிரித்தார். அந்த கவலை உனக்கு எதற்கு அரிந்தமா? அவள் உன்னை மனம் உன்னை நாடிவிட்டது என்பது உண்மைதான். இருப்பினும் அவன் தயங்கினான். இளவரசி, என் தங்கையின் பெயரில் பிடாரி என்று இருப்பதால் ஒருவேளை தயக்கம் காட்டுகின்றாரோ? உன் தங்கை அனுபமாவைப் போல் அவளையும் நாங்கள் குணவதியாகத்தான் வளர்த்திருக்கின்றோம். நீ உன் சம்மதத்தை தந்துவிட்டால் போரும், பூதி விக்ரமன் கூற சற்று நேரம் மௌனம் சாதித்த அரிஞ்சயன் பிறகு விக்ரமரை நோக்கினான். விக்ரமரே, இன்னும் ஒரு பருணமை காத்திருங்கள். முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜனுடன் உன் வழக்கை முடித்துக்கொண்டு பின் கொடும்பாளூர் வந்து உன் சகோதரியை ஏற்றுக்கொள்ளுகின்றேன், அரிஞ்சயன் கூற ஆதித்த பிடாரி ஓடிச் செல்வது அவள் செவிகளில் ஒலித்தது. விக்ரமரும் திருப்தியுடன் அவன் முதுகில் தட்டி கொடுத்துவிட்டு தான் நினைத்திருந்த எண்ணம் ஈடேறிய மகிழ்ச்சியில் அண்ணனையும் தங்கையையும் தனித்து இருக்க விட்டு விட்டு அகன்று விட்டாள். கண்கள் பனிக்க அனுபமா அவனை பார்த்தாள். உண்மையை கூறு, அவளை மணக்க முழு சம்மதத்துடன் சம்மதித்தாயா அல்லது என்னுடைய கணவரை திருப்திப்படுத்துவதற்காக சம்மதம் என்று கூறுகின்றாயா? அரிஞ்சயன் அவளை எரிச்சலுடன் பார்த்தான். நான் என்ன செய்யட்டும் அனுபமா? எல்லா பெண்களும் என்னை மணக்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்யும் பொழுது என்னால் எப்படி மறுக்க முடியும்? அரிஞ்சயன் கேட்க துணுக்குற்ற அனுபமா அவனை கோபத்துடன் நோக்கினாள். நன்றாக இருக்கிறதண்ணா, நம் தமக்கையின் கணவர் கோவிந்தன் உனக்கு நன்றாக பாடம் பயில்வித்து சென்றிருக்கிறார். மனதில் கை வைத்து சொல், அனைத்து பெண்களுமா உன்னை மணம் செய்து கொள்ள துடிக்கின்றார்கள்? எதற்காக அந்த பேதை கல்யாணியை சிறைப்பிடித்தாய்? அவள் ரவிதேஜனை விரும்புவது அனைவரும் அறிந்ததே. வீரநாராயணை கண்டராதித்யர் திருமணத்தில் நான் ரவிதேஜனையும் கண்டிருக்கின்றேன். சிறந்த வீரன், கல்யாணியை தீ விபத்திலிருந்து காப்பாற்றியவன். அவன் உயிருக்கும் மேலாக அவளை விரும்புகின்றான். எதற்காக அவர்களை பிரிக்க நினைக்கிறாய்? அனுபமா கேட்டாள். அவளை அலட்சியமாக நோக்கினான் அரிஞ்சயன். நானும் தான் அவளை விரும்புகின்றேன் அனுபமா. குந்தவை என் மீது திணிக்கப்பட்டவள். இதோ உன் கொழுந்தியாள் ஆதித்த பிடாரி என்னை விரும்புகிறவள். என் மீது திணிக்கப்பட்டவளை விட என்னை விரும்புவளை நான் விரும்புவளை அடைய நினைக்கிறேன். அதில் என்ன தவறு? அரிஞ்சயன் வீராப்புடன் கூறினான். பலவந்தத்தின் மூலமாக ஒரு பெண்ணின் மனதினை அடைய முடியாது அண்ணா. உனக்கு தெரியாதது அல்ல. நாம் ஒருவரை நேசித்து பிறகு அதை தியாகம் செய்வதில் எவ்வளவு சுகம் இருக்கிறது தெரியுமா? ராஜாதித்யனின் நண்பன் வெள்ளம் குமரனை நான் நேசித்தேன். வெட்கத்தை விட்டு அவனிடம் என் விருப்பத்தையும் வெளிப்படுத்தினேன். ஆனால் அவன் மகள் நந்திகுலவல்லியை ராஜாதித்யன் காந்தர்வ விவாகம் செய்து கொண்டான் என்பதை அறிந்ததும் நான் என் விருப்பத்தை துறந்து விட்டேன். அதேபோல் கல்யாணியின் மீது உள்ள பற்றையும் நீ மறந்து அவர்களை ஒன்று சேரவிடு, அனுபமா வேண்டினாள். நல்வழி புகட்டுவதில் உனக்கு நிகர் நீதான் அனுபமா. எனக்கு நல்வழியை காட்டியதற்கு நன்றி. சிறு வயது முதலே நம் சோழ நாட்டில் நுழைவாயிலாக தெளிந்த முனைப்பாடி நாட்டின் மீது எனக்கு ஒருவித வெறுப்பு. அந்த நாட்டை இல்லாதபடி செய்துவிட வேண்டும் என்கின்ற வெறி. உனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நம் கண்டராதித்யர் முனைப்பாடி இளவரசி வீரநாராயணியை மணப்பதற்கு நானும் கூட எதிர்ப்பு தெரிவித்தேன். அவர்களின் திருமணத்திற்கு கூட நான் பங்கேற்கவில்லை. அண்ணியாக வந்த வீரநாராயணியை ஒரு முறை கூட நான் சந்தித்தது கிடையாது. நான் சொன்னதை கேட்கதன் விளைவு வீரநாராயணி மனைவியாக ஏற்று கண்டராதித்யர் மிகவும் துன்பப்பட்டான். நல்ல வேளை காலம் அவன் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து விட்டது. அரிஞ்சயன் ஒரு சிறு இடைவெளியை தந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தான். முனைப்பாடியின் மீது நான் கொண்ட வெறுப்புதான் ரவிதேஜன் மீதும் காட்டுகின்றேனோ என்னவோ. ஆண் வாரிசற்ற ராமதேவனுக்கு அவனே வாரிசு. அவன்தான் முனைப்பாடியின் வருங்கால மன்னன். கல்யாணி அவனை நேசிக்கிறாள் என்பது எனக்கு ஒரு தன்மான பிரச்சனை. எனவேதான் அவர்கள் விஷயத்தில் பிடிவாதம் காட்டுகின்றேன். அவளுடைய பேரழகு என்னை ஆட்கொண்டு விட்டதும் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். என்னால் அவள் இல்லாமல் வாழ முடியும் என்று தோன்றவில்லை. அனுபமா அரிஞ்சயனின் குரலில் உறுதி தென்பட்டது. கண்களில் நீர் வழிய அனுபமா அவனது கைகளை பற்றி கொண்டாள். வேண்டாம் அண்ணா, அவர்களை பிரித்த பாவத்தை நீ சேர்த்து கொள்ளாதே. தன் பேரழகால் செருக்குட்டு சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்றிய நம் வீரமாதேவியின் கணவர் கோவிந்தனுக்கு நேர்ந்த துர்கதியை பார்த்தாயல்லவா? கல்யாணி ரவிதேஜனிடம் ஒப்படைத்து விடு. நீ குந்தவையுடனும் ஆதித்த பிடாரியுடனும் நிம்மதியாக வாழலாம், அனுபமா கூறினாள். அரிஞ்சயன் உரத்த குரலில் சிரிக்கத் துவங்கினான். குந்தவையுடன் என்னால் வாழ இயலாது. அவளை நெருங்கும் போதெல்லாம் அவள் எனக்கு அண்ணியாகத்தான் தோன்றுகின்றாள். அரிஞ்சயன் இவ்வாறு கூறியதும் அனுபமா திடுக்கிட்டு விட்டாள். அண்ணா, ஆம் அனுபமா, இதை அவளிடமே கூறிவிட்டேன். என்னை பொறுத்தவரை குந்தவையுடனான மணவாழ்க்கை ஒரு காணல் நீர்தான். ஒருவேளை கல்யாணி என்னால் மணக்க முடியவில்லை என்றாலும் கூட உன் கொழுந்தியால் ஆதித்த பிடாரிதான் என் மனைவியாளாக திகழ்வாள். மீண்டும் நகைக்க துவங்கினான் அவன். பின்பு அனுபமாவின் முகத்திற்கு அருகே குனிந்து தன் கண்களை சிமிட்டினான். ஒருவேளை நான் அரியணையில் அமர்ந்தால் பட்டத்து அரசியாக எப்படி நடந்து கொள்வது என்பதை இப்பொழுதே உன் கொழுந்தியாளுக்கு பயிற்சி கொடு என்று எகத்தாளமும் செய்தான். அனுபமா விக்கித்து போய் நின்றாள். அன்பும் பணிவும் நிறைந்த அவனது சகோதரன் அரிஞ்சயனா இவன்? சிறு வயதில் மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து அவற்றை மதித்து நடக்கும் பண்பான அரிஞ்சயன் எங்கே சென்று மறைந்தான்? ஆணவம், அகந்தை மற்றும் செருக்கின் மொத்த வடிவமாக கோவிந்தனின் குரலாக அல்லவா ஒலிக்கின்றான் அரிஞ்சயன்? தன் கணவரின் தங்கை அரிஞ்சயனைத்தான் மணப்பேன் என்று பிடிவாதம் செய்த பொழுது கம்பீரமான தன்னனுக்கு போய் இவளா என்று அந்த திருமண பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாள். இப்பொழுது அகந்தை பிடித்த அரிஞ்சயனை மணந்து கொண்டால் தன் கொழுந்தியால் சுகப்பட மாட்டாள் என்று தோன்றிவிட இந்த திருமணம் நடைபெறாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணத் துவங்கினாள் அனுபமா. காளிங்கராயரின் ஐயம். மெய்கண்டன் யோசித்துக் கொண்டே இருந்தான். அனலாம்பாவின் முகம் அவனுக்கு பரிச்சயமாக தோன்றியது. ஆனால் எங்கே அவளை பார்த்தோம் என்பது மட்டும் நினைவுக்கு வரவில்லை. பள்ளியறையின் மஞ்சத்தில் கிடந்தபடியே யோசித்துக் கொண்டிருந்த அவன் திடீரென்று அறையின் தவனத்தின் வாசம் வீசுவதை உணர்ந்து சிந்தனை இருந்து விடுபட்டு தலையை உயர்த்தி பார்த்தான். சுடர் ஒளிதான். கை நிறைய தவன மலர்களுடன் உள்ளே வந்தாள். அரண்மனை பணிகள் முடிந்துவிட்டனவா? மெய்கண்டன் அவளை கேட்டான்.
உங்களுக்கு என்ன? அரிஞ்சயர் கொடும்பாளூர் சென்று விட்டதால் உங்களுக்கு ஓய்வு கிடைத்துள்ளது. எனக்கு அப்படியா? வீரமாதேவியின் குணம் உங்களுக்கு தெரிந்தது தானே? தான் அமரும் இருக்கையின் பின்னே உள்ள விரிப்பு சற்று கசங்கிய காரணத்தால் இன்று என்னை வாட்டி வதைத்து விட்டாள். விரிப்பு கசங்கியதற்கே இந்த பாடு. இவளது கணவன் கோவிந்தனால் கசக்கி நுகரப்பட்ட பெண்களை பற்றி யார் கேட்பது? தனக்குள் முணுமுணுத்தபடியே தரையில் அமர்ந்து தவணங்களை மாலையாக கொடுக்க தொடுக்க துவங்கினாள் அவள். மஞ்சத்தில் இருந்தபடியே இரு கைகளையும் தலைக்கு முட்டு கொடுத்து கொண்ட மெய்கண்டன் அவளை கேள்வியுடன் நிற்கிறான். எதற்காக தவணங்களை மாலையாக கட்டி கொண்டிருக்கிறாய்? சுடரொளி அவனை எரித்து விடும்போலை போல் பார்த்தாள். மறந்து விட்டீர்களா? பழைய அமைச்சரும் உங்கள் சின்ன பாட்டனாருமான காளிங்கராயரின் பேத்தி சுகுணவல்லியின் குழந்தைக்கு இன்று தொட்டிலிட்டு பெயர் சூட்டுகிறார்கள். காளிங்கராயர் தங்களுக்கு அழைப்பு அனுப்பியிருப்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அல்லது நான் தான் நினைவுபடுத்த வேண்டுமா? குழந்தையின் தொட்டிலை அலங்கரிக்கத்தான் நான் தவணத்தை தொடுக்கின்றேன். அதனாலாவது நமக்கு பிள்ளை பிறக்குமா என்ற நப்பாசையில் தான் இதை செய்கின்றேன். படபடவென்று சுடரொளி பொரிந்து தொள்ள மெய்கண்டன் தலையில் அடித்துக்கொண்டு எழுந்து அமர்ந்தான். சுடரொளி என்று ஏன் தான் உனக்கு பெயர் சூட்டினார்களோ? நீ வாயை திறந்தாலே சுடத்தான் செய்கின்றாய். பல விஷயங்கள் என் கபாலத்தில் நிறைந்துள்ளதால் இதை பற்றி முற்றிலும் மறந்து போனேன். நினைவுபடுத்துவதுதானே இல்லவளின் பணி. நீ தவணங்களை மாலையாக தொடுப்பதற்குள் நான் தயாராகி வந்து விடுவேன் என்றபடியே மண்ணுக்கு புறப்பட தயாரானான் மெய்கண்டன். காளிங்கராயர் மிகவும் தளர்ந்து போயிருந்தார். கண்டராதித்யருக்கும் வீரநாராயணிக்கும் திருமணத்தை நடத்தி வைக்க பராந்தகனால் முனைப்பாடிக்கு அனுப்பப்பட்ட அமைச்சர்தான் காளிங்கராயர். அமைச்சரவையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு வைணவ கோட்பாடுகளில் தன்னை ஆழ்த்தி கொண்டு விட்டவர். மெய்கண்டனையும் சுடரொளியும் அன்புடன் வரவேற்றார் அவர். இருவரும் அவரை பணிந்து நிற்க விரைவில் உங்களுக்கு தொட்டில் போடும் பாக்கியம் கிட்டட்டும் என்று ஆசி வழங்கினார். சுடரொளி சுகுணவல்லியிடம் கையில் இருந்த தவண மாலையை தர அவள் அதை கொண்டு தொட்டிலை அலங்கரித்தாள். மெய்கண்டன் காளிங்கராயன் அருகில் அமர்ந்தான். எப்படி இருக்கிறது உன் மெய்க்காவல் பணி? அரிஞ்சயருக்கு எதிரிகள் அதிகம் என்பதால் நீ மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டுமல்லவா? அவர் கேட்டார். ஆம், புன்னகையுடன் கூறினான். பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்களும் முக்கியஸ்தர்களின் அருகில் இருப்பவர்களும் இம்மாதிரி ஒரு சொல்லில் பதிலளிப்பது பாதுகாப்பை தரும் என்பது உணர்ந்தவன் அவன். காளிங்கர் அமைச்சர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் இன்னும் தான் முக்கியத்துவத்தை இழந்துவிடவில்லை என்பதைப் போல் அரசியலில் நிலவரங்களை மெய்கண்டனிடம் பேசிக்கொண்டே இருந்தார். நீ குந்தள மன்னன் கோவிந்தனுடன் மிக நெருக்கமாக பழகினாயல்லவா? சோழ நாட்டில் அடைக்கலம் புகுந்த கோவிந்தன் இங்கே அரண்மனை அதிகாரிகளின் பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தானாமே. தற்போது உபதளபதியாக இருக்கும் கோவிந்தராஜன் அந்த கோவினுக்குத்தான் பிறந்தவனாமே? காளிங்கராயர் கேட்க மெய்கண்டன் எரிச்சலுடன் தலையசைத்து மறுத்தான். கோவிந்தராஜன் தில்லை சித்திரக்கூட பகுதியில் பிறந்தவனாகையால் அந்த பெயரை பெற்றான்.
என்றவன் பேச்சை திசை திருப்பினான். நீங்கள் நலமாக இருக்கின்றீர்களா? பராந்தக மன்னரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ்ந்தவராயிற்றே. தாங்கள் தானே பட்டத்து இளவரசர் கண்டராதித்தரின் முதல் திருமணத்தை நடத்தி வைத்தவர்? பேச்சை திசை மாற்றுவதற்காக இந்த கேள்வியை கேட்ட மெய்கண்டன் பிறகு தான் அந்த கேள்வியை கேட்டது தவறு என்பதை உடனே உணர்ந்தான். காளிங்கராயர் கண்டராதித்தரின் திருமண வைபவத்தை பற்றி விவரிக்கத் தொடங்கிவிட்டார். மெய்கண்டனுக்கு பொறுமை கடந்துவிட்டது. திடீரென்று காளிங்கராயர் தன்னை சுற்றி பார்த்து அருகில் யாரும் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு மெய்கண்டனின் காதில், அன்றிரவு நீதானே அதற்கு ஏற்பாடு செய்திருந்தாய் என்று கேட்டதும் மெய்கண்டனுக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. வியர்த்து விறுவிறுத்து போய் தன்னை சுற்றிலும் பார்த்தான். காளிங்கராயர் எதை பற்றி கேட்கிறார் என்பது புரிந்தாலும் புரியாதது போல் விழித்தான். எந்த இரவு, எங்கே? குழப்பத்துடன் கேட்டான் மெய்கண்டன். என்ன இப்படி கேட்டுவிட்டாய்? கண்டராதித்தன் அன்று வீரநாராயணி திருவுருள் உற்சவத்தை நடத்திய பொழுது அன்று இரவு காவிரியில் தெப்பம் கவிழ்ந்ததே, தெப்பத்தை கழித்தவர்களில் நீயும் ஒருவன்தானே? காளிங்கராயர் தன் இடுங்கிய கண்களால் அவனை உற்று பார்க்க மெய்கண்டரின் இதயத்தில் மூலையில் ஒருவித சிறிய அச்சம் பிறந்தது. இனியும் இந்த கிழவனாருடன் அமர்ந்து பேசுவது பல அனர்த்தங்களை விளைவித்துவிடும் என்று தோன்றியது. அதனால் சுடரொளி என்று தன் மனைவியை அழைப்பது போல் அங்கிருந்து நழுவுவதற்காக எழ முயற்சித்தான் மெய்கண்டன். அதை எதிர்பார்த்தவர் போல காளிங்கராயர் சட்டென்று அவன் தோளினை பற்றி அழுத்தினார். என்ன அவசரம் சுடரொளி, எங்கும் போய்விட மாட்டாள். அழகான பெயர் சுடரொளி. கதிரொளி, தீப ஒளி, நிலவொளி என்று பெயர்கள் வைத்தால் வாழ்க்கை மிக பிரகாசமானதாக இருக்கும். காரணம், நான் வணங்கும் நாராயணன் சூரிய மண்டலத்தின் நடுவிலே உஜ்வலமாக ஜொலிக்கின்றான். காளிங்கராயர் அவனை கிடுக்கிப்பிடி போட்டுவிட்டு தன் பிரசங்கத்தை தொடங்கினார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மெய்கண்டன் தன்னிடம் சிக்கிவிட்ட திருப்தியில் அவர் பேச பேச மெய்கண்டனுக்குத்தான் அவருடைய பிரசங்கம் தேகத்தை தகிக்க ஆரம்பித்தது. அவரிடமிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றவன் திடீரென்று அவரை வியப்புடன் திரும்பி நோக்கினான். அவர் கூறியிருந்த ஒரு சொல் அவன் சிந்தையில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு கேள்விக்கு பதிலை தந்துவிட்டது போல் காணப்பட்டது. அவன் சற்றும் எதிர்பாராத வகையில் அவன் சிந்தனையில் பொறியாக கிளம்பி அவனுக்குள் அது வெளிச்சத்தை ஏற்படுத்தியது. காளிங்கராயரை நன்றியுடன் நோக்கினான் மெய்கண்டன். பாட்டனாரே, எவ்வளவு அரிதான தகவல்களை தெரிவிக்கின்றீர்கள். உங்கள் அனுபவம்தான் என்னுடைய வயது. குரலில் பணிவையும் குழைவையும் வெளிப்படுத்தினான். உனக்கு தெரிகின்றது மெய்கண்டா, ஆனால் அரண்மனை எனக்கு ஒரு கணத்தில் ஓய்வு கொடுத்து அனுப்பிவிட்டது. என்னுடைய அனுபவங்கள் இந்த நாட்டிற்கு இன்னும் பிரயோஜனப்படும் என்பதை ஏன் உணர மறுத்தது அரண்மனை? என்னை ஏன் உபயோகப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்கிறார்கள்? நீதான் அரிஞ்சயரிடம் சொல்லி எனக்கு ஒரு ஆலோசகர் பதவியோ அல்லது தூதர் பதவியோ பெற்றுத்தாயேன். ஒற்றர் பதவியாக இருந்தால் கூட பரவாயில்லை. காளிங்கராயர் தன் வயதை கருத்தில் கொள்ளாமல் இறைஞ்சினார். ஒற்றர் பதவி என்றால் அதிகம் பேசாமல் இருக்க வேண்டுமே, உங்களால் முடியுமா? சற்று கேலியாக கேட்டான்.
மெய்கண்டன். என்ன அப்படி கூறிவிட்டாய் மெய்கண்டா? எனக்கு தெரிந்த ஒரு ரகசியத்தை யாரிடமும் சொல்லாமல் மனதின் ஆழத்தில் புதைத்து வைத்திருக்கின்றேன். நேற்று பழையாறை சுந்தரேஸ்வரர் கோவிலில் பின்பாக உள்ள தாமரை தடாகத்திற்கு நீராடச் சென்றேன். அப்பொழுது அனலம்பாவின் சிஷ்யன் அருந்தவநாதனும் அங்கே நீராட வந்தான். அவனது வெற்றுடலை தற்செயலாக பார்த்தேன். அவனது புஜத்தில் வைணவ சின்னங்களான சுதர்சன சக்கரமும் பொன் ஆழிச்சங்கும் பொறிக்கப்பட்டிருந்தது. சிவநேச செல்வருக்கு எதற்கு இந்த சின்னங்கள்? அவனை நான் கேட்டபொழுது அவன் வெலவெலத்து போய்விட்டான். அவன் முகமும் வெளிறிவிட்டது. எனக்கு பதிலை தராமல் அவசரமாக கரையேறி சென்று விட்டான். அவனை விசித்திரமாக வெறித்து கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு உண்மையை கண்டுபிடித்தேன். அவனது முகவெட்டு, நடை, உடை, பாவனை அனைத்தையுமே காணும் பொழுது அவனை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து யோசித்தேன். பிறகு கண்டுபிடித்து விட்டேன். அவன் முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜனைப் போல் இருக்கின்றான். ரவிதேஜனை கண்டராதித்தரின் திருமணத்தின் பொழுது பல முறை கண்டிருக்கிறேன். அவன்தான் இவனோ என்று எனக்கு தோன்றுகின்றது. ஆனால் ரவிதேஜன் எதற்காக சிவனடியாராக இங்கே அலைய வேண்டும் என்பதுதான் புரியவில்லை. இவ்வளவு பெரிய உண்மையை கண்டுபிடித்துள்ள என் திறமையை யாருமே உணரவில்லை. இப்போதுதான் உன்னிடம் இந்த உண்மையை கூறுகிறேன். நீ என்னடவென்றால் நான் அதிகம் பேசுகின்றேன், அதனால் ஒற்றன் வேலைக்கு தகுதியில்லை என்கின்றாய். காளிங்கராயர் சலித்து கொண்டார். அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்து போன மெய்கண்டன் தன் மனைவி சுடரொளியிடம் கூட சொல்லாமல் அங்கிருந்து விரைவாக நழுவினான். Thanks for வாட்சிங்.